நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு ஏசையா. நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத கோலங்கள். நான்கு திசையும் பாதைகள் சந்திக்கின்ற வேளைகள், நன்மை என்ன தீமை என்ன அறியாத கோலங்கள். நீ எங்கள் வழியாவாய், நீதியின் பாதையின் பொருளாவாய். உமது பாத பதிவுகள் எமது வாழ்வின் தெரிவுகள், அவற்றில் நாம் நடந்தால் வெற்றியின் கனிகள். நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு ஏசையா. துன்ப துயர நிகழ்வுகள், இருளின் ஆட்சி காலங்கள், தட்டு தடுமாறி விழ தகுமான சூழல்கள். நீ எங்கள் ஒளியாவாய், நீதியின் பாதையின் சுடராவாய். உண்மை நாங்கள் போற்றிட, பொய்மை எங்கும் போக்கிட, உண்மையின் இறைவா உமதருள் தாரும். நீயே எமது வழி, நீயே எமது ஒளி, நீயே எமது வாழ்வு ஏசையா, ஏசையா, ஏசையா.
மன்னர்களே, விவேகமாக நடந்து கொள்ளுங்கள். பூ உலகை ஆள்வோரே, எச்சரிக்கையாயிருங்கள். அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள். நடுங்குங்கள், அவர் முன் அகமகிழுங்கள்.
நீரே எனது அன்பு மகன், இன்றே உம்மை ஈன்றெடுத்தேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். என் தந்தை வாழும் இடத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன. அப்படி இல்லையெனில் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்ய போகிறேன் என்று சொல்லி இருப்பேனா? நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்தபின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்துக் கொள்வேன். அப்போது நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள். நான் போகும் இடத்துக்கு வழி உங்களுக்கு தெரியும். தோமா அவரிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றே எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்க நீர் போகும் இடத்துக்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்றார். இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Do not let your hearts be troubled. You trust in God. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Jesus changed sunset into sunrise. இயேசு சூரியன் மறைவை சூரிய உதயமாக மாற்றினார். இயேசுவினுடைய உயிர்ப்பு ஒரு புதிய சகாப்தம், புதிய வாழ்வு. குற்றம் எத்தனை அத்தனை எல்லாம் குணமென கொள்ளும் குணக்கடல் என்றே மற்றும் நான் நம்பி இங்கு வந்து ஏற்றால் வாய் திறந்து ஒரு வார்த்தையும் சொல்லீர். கற்ற நற்றவர்க்கே அருள்வீரேல் கடையனேன் எந்த கடைத்தலை செல்கேன். உற்ற நல்துணை உரிமையன்றி அறியேன்.
குற்றங்களை ஒரு பொருட்டாக கருதுபவர் அல்ல நம் இறைவன், நம் ஆண்டவர் இயேசு. அப்படி என்றால் பாவிகளை அண்டவிட மாட்டார், விட்டிருக்க மாட்டார். பாவிகளை தேடிச் சென்ற நல்ல ஆயன் அவர் என்று நாம் அறிவோம். குணமென்னும் கொள்ளும் குணக்கடல், அப்படிப்பட்ட குணத்தை கொண்டவர்தான் இந்த நல்ல ஆயன். அதை நம்பி நான் இங்கு வந்து ஏற்றால் வாய் திறந்து ஒரு வார்த்தையும் சொல்லீர். அந்த தொழுநோயாளர் எவ்வளவு தூரம் நம்பிக்கையோடு அவரிடம் சென்றார். யூதகுல முறைப்படி யாரும் ஊருக்குள் செல்லக்கூடாது, யாராவது தன்னிடம் நெருங்கி வந்தால் தீட்டு தீட்டு என்று கத்த வேண்டும். இதெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்திலே, த டேபூஸ் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே, அவருக்கு எவ்வளவு தூரம் இயேசுவின் மீது நம்பிக்கை இருந்தால், நான் அவர் அருகே சென்றால் என்னை துரத்த மாட்டார், என்னை திட்ட மாட்டார், என்னை அப்புறப்படுத்த மாட்டார் என்ற நம்பிக்கையின் பேரில்தான் ஆண்டவரே நீர் விரும்பினால் என்னை குணமாக்கும் என்று கேட்டான். ஆகவே அப்பொழுதும் அவர் வாய் திறந்து ஒரு வார்த்தையும் சொல்லீர். எந்த விதமான கமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலே அவர் எதையும் சொல்லவில்லை. கற்றவருக்கும் நற்றவருக்கும் நல்லவருக்கும் மட்டும் அருள் பாலிப்பவராக இருந்தால் நாங்கள் எல்லாம் எங்கே போவோம் என்ற ஒரு நிலைப்பாடு அந்த பாவிகளுக்கும் அந்த ஆயக்காரர்களுக்கும் இருந்தது. ஆண்டவரே, பாவி, நான் ஏறெடுத்து பார்க்கவும் எனக்கு துணிவில்லை என்று ஜெபித்தவனுக்கு கடவுள் ஆசீரளிக்கின்றார். உற்ற நல் துணை. இந்த வார்த்தைகள் எல்லாம் அருமையான தமிழ் செய்யுள் வார்த்தைகள். The goal of religion is not to get us into heaven, but to get heaven into us. The goal of heaven is not to get us into heaven, but to get heaven into us. Anonymous. ஒரு மதத்தின் குறிக்கோள் நாம் விண்ணகத்துள் நுழைவதல்ல, விண்ணகத்தை மண்ணகத்துள் கொணர்தல். அதைத்தான் தினம் தினம் ஜெபிக்கின்றோம் கர்த்தர் கற்பித்த ஜெபத்திலே. உமது அரசு வருக. அந்த அரசு இங்கே இப்பொழுது நம்மிடம் இருக்கிறது. The kingdom of God is now and here.
Christ alone can fill the emptiness of the soul, of the heart. He alone can give the strength and joy of living in spite of any limit. மறுபடியும் படிக்கின்றேன். Christ alone can fill the emptiness of the heart. He alone can give strength and joy of living in spite of any limit. கிறிஸ்து ஒருவரே மனித இதய வெறுமையை நிரப்ப வல்லவர். எந்த வரம்புக்குட்பட்டும் வாழ வலிமையும் மகிழ்ச்சியும் தர வல்லவர் அவர் ஒருவரே. எங்கேயும் வெற்றிடம் தன்னில் இருக்க முடியாது. வெற்றிடத்தை நோக்கி வெளியில் இருக்கக்கூடிய காற்று உட்புக முயற்சிக்கும். அதுதான் டிப்ரெஷன். நமக்கு மழை ஏற்படுவதெல்லாம் இந்த டிப்ரெஷன் என்றால் எங்கேயோ ஒரு இடத்தில் வெற்றிடம், அந்த வெற்றிடத்தை நோக்கி காற்று செல்லும் பொழுதுதான் இந்த புயல், காற்று, மழை எல்லாம் கிடைக்கிறது. எல்லாம் வெற்றிடத்தில் ஏற்படக்கூடிய இயல்புகள். இவைகள் வெளியிலே, இயற்கையிலே, செயற்கையிலே. ஆன்மீகத்தில் வெற்றிடம் ஏற்படும் பொழுது கிறிஸ்துவை நாம் நிரப்பிக் கொண்டோம் என்றால் நமக்கு பயமில்லை, அச்சமில்லை, எந்த விதமான திகைப்பும் இல்லை. நம்பிக்கை என்பது அதீதமான கற்பனை அல்ல, நெஞ்சத்தின் நப்பாசை அல்ல, ஆத்மாவின் சரணாகதி அது. சத்தியத்தால் எதுவும் சாத்தியம். இயேசு மாக்காவியத்தினுடைய அருமையான வார்த்தைகள். சத்தியத்தால் எதுவும் சாத்தியம், எது வேண்டுமானாலும் நடக்கும் சத்தியத்தால். ஆகவே இந்த நம்பிக்கை, விசுவாசம் இவைகளை உணர்ந்து பார்த்தால்தான் அதனுடைய அருமையும் பெருமையும் நமக்கு புரியும். சத்தியத்துக்கு கட்டுப்படுபவர்களுக்கு எதுவும் சாத்தியம். இந்த ஜெபம் எல்லாவற்றையும் சாதிக்கும் என்பதிலே ஆழ்ந்த பற்றுடையவர்களாக இருப்போம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, I am just a human being that only knows doubts and fears. Open my mind to trust that you love me unconditionally, that every day I awake breathing heaven on earth, you are waiting just for me. Send the Holy Spirit in others who love me too, who serve to remind me that you are holding a place for me in your embrace, where we shall all be one in love with you and with each other. ஆண்டவராய் இயேசுவே, அச்சத்தையும் சந்தேகத்தையுமே அறிந்த அற்ப மனிதன் நான். அளவில்லாத அன்பினால் என்னை அரவணைக்கின்றீர் என்பதை உணர என் சிந்தையை திறந்தருளும். மேலும் ஒவ்வொரு நாளும் மண்ணகத்தில் விண்ணகத்தை சுவாசிக்கவே எழுகிறேன்.
அதோடு நீர் எனக்காகவே காத்திருக்கின்றீர் என்பதை எனக்கு உணர்த்தும். என்னை அன்பு செய்வோர் மீதும் எனக்கு நீர் ஏற்பாடு செய்திருக்கும் வான்வீட்டை நினைவுறுத்துவோர் மீதும் தூய ஆவியானவரை அனுப்பி அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகிறோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கிலிருந்து நாங்கள் இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். மனித உழைப்பும் நிலத்தினுமான இந்த அப்பத்தை உமக்கு காணிக்கையாக்கிறோம்.
அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன்.
நாங்கள் வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் நம்மை காக்கப் பெறுவாராக. தண்ணீர்.
அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன். உம் பாதையிலே பயணமாகுவேன். உண்மைக்கான சாட்சியாய் வாழ்ந்திடுவேன், வாழ்ந்திடுவேன். அர்ப்பணித்தேன் என்னையே இயேசுவே, உம் அன்பு பலி பீடத்திலே தியாகமாகுவேன்.